அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்து தற்போது குறைந்த விலையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்து அஞ்சு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக லைவில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துட்டு நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. நல்லா மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தொம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரது சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஏசி நல்லா ஒர்க் ஆகுதுங்க. டயர் எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. Music system with F M U S B யூஎஸ்பியோட கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்டோட போட்டிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து லைஃப் டைம் டேக்ஸுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி Alto K ten eight hundred car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. விஎக்ஸ்ஐங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. செகண்ட் ஓனருங்க. சிவகங்கை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்குங்க. கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிஃபென்ட் கிரே கலருங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோவோட கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜுங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் டேக்ஸோடு இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வேலிடில் வந்து இருக்குதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து லைஃப் டைம் டேக்ஸுங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பக்காவாக இருக்குதுங்க. கார் வந்து இன்டீரியர் வந்து பார்த்தீங்க பக்காவாக இருக்குங்க. டயர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ரிப்பிள் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. ஆக்சிடென்ட் எல்லாம் இப்போ எதுவுமே இல்லைங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. Power steering, power window, central லாக்கிங்கோடு கொடுத்துருக்காங்க. இவன் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி Suzuki Alto eight hundred car தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. எல்எக்ஸ்ஐ மாடலுங்க. ஃபியூயல் ஃபியூல் இன்ஜின் ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு. செகண்ட் ஓனருங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி தான் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம்.